ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நெடுவா மீன் வாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் பாக்ஸில் நிறைய மீன்கள் இருக்குது. அதோட விலைவாசியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள Thuckalay அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் உள்ள மீன்களோட விலைவாசி என்ன அப்படின்னு உள்ளதை 2 நாளைக்கு ஒருக்கா நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அண்ணன் என்ன கட் பண்ணுறாங்கல்ல, இது வந்து நெடுவ மீனோட துண்டு தான். இந்த துண்டு அவ்வளோ இன்னைக்கு 250 ரூபாங்க. இதை 2 பேராட்டு பங்கு போட்டு கேட்டிருக்காங்க. அந்த அண்ணன் கட் பண்ணிட்டு இருக்காங்க. 100 ரூபாவுக்கும் 150 ரூபாவுக்கும். ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து 100 ரூபாவுக்கு கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா 150 ரூபாய்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமாட்டு மீனோட விலை நிலவரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெடுவா மீன் 100 ரூபாவுக்கு அந்த அண்ணன் கட் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நல்ல லாபங்க. பாருங்களேன். இன்னும் மீதமுள்ள பீஸை கட் பண்ணுறாங்க. இது 150 ரூபாவுக்கு. இதுவும் எனக்கு தெரிஞ்சு நல்ல லாபம் தாங்க. இன்னைக்கு நிறைய மீன் என்னது வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுவா மீன் தாங்க. பெரிய பெரிய சைஸ்ல எல்லாம் வந்திருக்கு. 20 கிலோ, 25 கிலோ, 30 கிலோ மீன் வரைக்கும் வந்திருக்குங்க சந்தையில். இன்னும் பக்கத்திலே ஒரு மீன் இருக்கு பார்த்தீங்களா, மழுக்கு பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வால் இல்லை, கட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அந்த ஒரு துண்டம் இன்னைக்கு 100 ரூபாய் தாங்க. இந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் சாப்பிட்டதும் கிடையாது. ஆனால் மீன் பார்க்க கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கு. இப்போ என்ன இந்த அண்ணன் எடுத்து கட் பண்ணுறாங்கல்ல, இந்த துண்டு வந்து அவங்க கேட்டாங்க ஒரு 25 ரூபாய் கூட தாங்கன்னு கேட்டவொடனே தான் அந்த துண்டை எடுத்து கட் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் ஃபஸ்ட்டு விலை பேசும்போது இதை பேசவே இல்லை விலை. இது லாபமா நஷ்டமா அப்படின்னு உள்ளதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நண்பர்களை, இவ்வளோ மீனையும் 175 ரூபாய்க்கு பேசி முடிச்சிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், நிறைய இருக்கு.
இந்த மீனை பற்றி தாங்க நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். இதுதான் நெம்மீனுங்க. இந்த நெம்மீனோட ஸ்பெஷலே என்னன்னா அதிகமாக நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. ஆனால் மீன் கொஞ்சம் தான் கிடைக்கும். என்ன வெட்டுறாங்கல்ல இந்த துண்டு 200 ரூபாங்க. ஆனால் வெளு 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 வெளுன்னு சூப்பராக அல்வா துண்டு பால்கோவா தோத்து போவோம் அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்க, வெட்டி முடிச்ச பிறகு இன்னும் மீன் இருக்கு, பார்க்கலாம். நெம்மீன் வந்து 1 கிலோ 1000 ரூபாங்க இன்னைக்கு ரேட்டு. இவ்வளவு 200 ரூபாய். இப்போ என்ன வெட்டுறாங்க இல்ல முள்ளும் தலையும், இதுதான் நெடுவா மீனோட முள்ளும் தலையுங்க. இது அவ்வளவுமே 100 ரூபாய் தான். வாங்குறவங்களுக்கு நல்ல லாபம். சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் இதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் விரும்பி சாப்பிடுறவங்களுக்கு இது நல்ல லாபம். எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். நண்பர்களே, இது சின்ன சைஸு நெடுவா மீனோட தலையும் முள்ளும், சரியா? இதில் இருக்கக்கூடிய ஊசி பாறை மீன் 400 ரூபாங்க. வெள்ளச்சூரே 400 ரூபாங்க. Bye, take care.